அடுத்து பால் எழுதுங்க, பால்.
அந்த பக்கரியா
இப்போ நண்டு எண்ணூறு ரூபா, எண்ணூத்தி பத்து ரூபா, ஐம்பது, எண்பது, தொண்ணூறு, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரம் ரூபா சித்தப்பு, தொள்ளாயிரம் ரூபா சித்தப்பு, தொள்ளாயிரம் ரூபா சித்தப்பு சேர்த்துக்கிறீங்க.
ரெண்டு அங்கிட்டு பாருங்க. ஓ ரெண்டா.
இது யார் போட தலைஞ்சா?
என்னவா மல்ராசன் எழுதுங்க.
நீனும் முத்து மாதிரியே இறாலை தூக்க ஆரம்பிச்சிட்டேன். இங்க அந்த ஒரு இறாலை உனக்கு தூக்கிட்டு
இறாலு இறாலு கேளுங்க. நானூறு ரூபாய் கேளுங்க. நானூறு ரூபாய், நானூறு ரூபாய், நானூறு, நானூறு ரூபாய், நானூறு, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி இருபது, நானூத்தி முப்பது, நானூத்தி முப்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது. நீங்க பிடிங்க குட்டிப்புளி. நானூத்தி ஐம்பது குட்டிப்புளி. குட்டிப்புளி தானே உங்களுக்கு காரம் இருக்கா? கொஞ்சம் பாருங்க, சின்ன இறால்லாம் உசுரா இருக்கு. நானூறு ரூபாய், நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூறு ரூபாய் போட்டுருமா?
என்னண்ணே உனக்கு என்ன வேணும் வேற?
கேளுங்க. நானூறு ரூபாய், நானூறு, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி இருபது. காக்கா உங்களுக்கு என்ன? நானூத்தி இருபது ரூபா பிடிங்க. நானூத்தி இருபது ரூபா பிடிங்க. உங்க பேர் சொல்லிருங்க. அது என்னது நண்டு சிலானே இல்லையோ? ராஜா இந்த அன்னைக்கு சொன்னேன்ல, நான் அண்ணன் போய் கேட்டேன்.
இருக்கிற இன்னொரு வாட்டி கொடுத்து
நானூறு தேவைண்ணே.
ஒரு கிலோ தானே இருக்கும். ஒரு கிலோ தான்
கூட இருக்கு, ஒரு கிலோ கூட இருக்கு. முந்நூத்தி ஐம்பது ரூபா கம்மியில் இருக்கிற நானூறு தானே. முந்நூத்தி எண்பது முடிங்க. அண்ணே பேர் சொல்லுங்கண்ணே. சேகரா? சேகரா. பழனிவேலு, பழனிவேலு ரூபா இரநூத்தி அறுபத்தி எழுநூத்தி எண்பது ரூபா முத்து. போடுங்க, சாக்கா போடுங்க.
போட்டாங்க இப்போ போட்டா ஆனா போட்டா இல்ல அப்படித்தான். ஏன் ரூல்ஸ்னா ரூல்ஸ் தான். நேற்றே சொல்லியாச்சு. இல்லைன்னா நான் என்கிட்ட போட்டுருப்பாங்க எல்லாரும்.
இங்க புது இங்க ஒருத்தன் புதுசா ஒருத்தன் வருவான். அவன் போட்டான் இங்க
சரி பேசுங்க.
ஆ.
நேற்று அங்கே போடல, இங்கே வந்து போட்டுருப்பாரு.
ஏய் படம் பிடிச்சிருக்கியா?
போடுங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
படம் பிடிச்சிருக்கியா?
ஆ
ஏன் இல்லையா? அதை எடுக்கல. நாங்கள் தான் போக மாட்டோம், உங்களுக்கு தான் தெரியுமே. அதே சொல்ல சொல்ல வந்தா அவன் போட்டு போயிட்டான்.
இப்போ நேற்று வந்தாலும் அவங்க சொல்லிட்டாங்க, இன்னைக்கு வந்தாலும் சொல்லிட்டாங்க.
பேசுங்க. எப்பா போடக்கூடாதுன்னு சொன்னீங்க, என் சரக்கு அப்புறம் திருப்பி விட்டுட்டேன். நீங்கள் இப்போ மறுபடியும் அங்கிட்டும் இங்கிட்டும் போட்டுக்கிறீங்க அப்படின்னு பேச வேண்டியது.
இது நம்ம பேச வேண்டியதில் ஆட்டோமேட்டிக்காக ஒரு முடிவுக்கு வந்துடும். அதான் நானும் பார்க்குறேன்.
போவாத அங்கிட்டு பசங்க
நீ போகாத, நான் தான் சொன்னேன் யாரத்தில் போகாத. எங்கேயாரு நண்பன் தடியஞ்சி வச்சுட்டு வரான்.
வராத, போகாத, போகாத.
தடியஞ்சிலாம் பார்த்தேன்,
கேளுங்க நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி அறுபது, எழுபது, நூத்தி எண்பது ரூபா, நூத்தி எண்பது, நூத்தி எண்பது ரூபா, நூத்தி எண்பது பிடிங்க.
கொஞ்சம் வச்சுக்கிட்டு வந்தான்.
குழந்தைய தடிக்கல அது.
அப்படி தான் சொன்னாங்க.
வாங்க, நல்ல மீன் தான்.
பேரு முருகேசா?
இந்த இருக்கு, இந்த இருக்கு வரிக்கை.
நான்
முருகேசு.
அதான் வரிக்கை.
கேளுங்க இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி அறுபது, எழுபத்தி முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து ரூபா, இருபது ரூபா, முப்பத்தி நாற்பது, ஐம்பது ரூபா கண்ணு.
அவன் சொல்லுவான். எல்லாம்
அடுத்து சரண்டு தான் மூணாயிரம் மேடம்.
ஆ
கேளு நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி அறுபது, எழுபது, நூத்தி எண்பது ரூபா ராஜி.
போடு போடு.
கேளுங்க நூறு ரூபா. முத்து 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 நூறு ரூபா. ராலே ராலே பெரியாளே.
அதான் குழம்பு வைக்காதான் நம்ம. ஆ எல்லாம் செத்திரல் போடுறாங்க.
இப்போ ராலே கேளுங்க தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி பத்து ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா கொடுப்பாங்க, கொடுக்க மாட்டாங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ராஜன் கொடுக்கடா.
ம்
எடு
வந்தியா அங்க?
நான் வர மாட்டேன்.
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா பிடி தேவை. இதை பிடி ஐம்பது ரூபா கம்மி.
சுற்றுலா கூட்டமாக இருக்குங்க.
இல்ல, நேத்து வந்தியான்னு கேக்குறேன்.
நேற்று வரலையே,
நேற்று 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 வந்தியான்னு கேட்குறா.
நேற்று ஒரு வேலையாக போயிட்டேன்.
அங்கேயா வந்தா இங்கேயா வந்தா?
இங்க இருந்து கத்துறா, நீங்க இருந்து கத்துறீங்க. முருகன் முருகன் எழுதுங்க முருகன்.
ஏப்பா ஏப்பா ஏப்பா.
பிள்ளைங்களுக்கு கேளுங்க இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து ரூபா, ஐம்பது ரூபா, முன்னூத்தி அறுபது, எழுபது ரூபா, முன்னூத்தி எழுபது பிடிங்க.
நெய்ச்சோறு ஆ நல்லா இருந்துச்சு.
பேரு
சாப்பிடு கொண்டு.
அடுத்த ராக்கப்படி இருங்க. முருகன் எத்தனை நாள் போடுறீங்க? ஒண்ணு தானே போட்டுருக்காங்க, இன்ட்டு பண்ணிருங்க. ஆ ராக்கப்படிருங்க. இல்லை நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது ரூபா, வேற நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது ரூபா தேவையில்ல, வேற மீன் கிடக்கு.
மீனை
நூத்தி ஐம்பது ரூபா தூண்டியாயி.
முடியும்.
அடுத்து அதே ஆள் தான்.
நான்
அதே ஆள் அதுக்கு இன்ட்டு பண்ணுங்க.
ஸ்ரீதேவி.
கேளுங்க. ஐநூத்தி ஐம்பது ரூபா, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எண்பது, ஐநூத்தி எண்பது, ஐநூத்தி எண்பது, ஐநூத்தி எண்பது, ஐநூத்தி எண்பது. நல்ல ராலியா, ரெண்டு கிலோ இருக்கு. ஐநூத்தி எண்பது, ஐநூத்தி எண்பது, ஐநூத்தி எண்பது, ஐநூத்தி போட முடியாது. ஐ தம்பி வாப்பா, தம்பி தம்பி ஐநூத்தி எண்பது ரூபாயா தம்பி. உங்க பேர் என்னப்பா? சுசி. யாரு கூட கேட்டாலும் தந்துடுவான், பத்து ரூபாய் தான் கணக்கு. கேளுங்க, எல்லாரும் கேளுங்க பாப்போம். நானூத்தி ஐம்பது, நானூத்தி அறுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி எண்பது, நானூத்தி எண்பது, நானூத்தி தொண்ணூறு ரூபா, ஐநூறு ரூபா, ஐநூறு ரூபா, மூணு பேருமே ஒண்ணு தானே. ஐநூறு ரூபா, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி முப்பது, ஐநூத்தி நாற்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி ஐம்பது ரூபா நீங்க எடுங்க. பாலா,
ஹலோ, எட்டோட காலம் போயிடாதுங்க, எட்டோட போயிடாது.
நீ தான் ராளை எடுக்க மாட்டியா?
ஆ அப்புறம் மூணு நாள் வைக்கிறோம்னா அங்கிட்டு இங்கிட்டு விட்டுக்கிட்டு
உனக்கு ராள் தானே, இருநூறு ரூபாயில தரேன், இரு வாரம் அந்த வரட்டும். போடுறியா? போட்டு பாரு பாப்பா. கனவா வாங்குறாளப்பா, கனவா.
என்ன பாரு, சண்டை மாதிரி இருக்கு.
சரக்கு கூட அங்கே போய் சண்டை வர்றா. ஆ கேளுங்க. முந்நூறு ரூபாய், முந்நூறு ரூபா, முந்நூறு, முந்நூறுவா கொடுத்துருவோமா? ஆமா, முந்நூறு. கம்பெனி கம்பெனி எழுதுங்க முந்நூறுரூவா. யாருக்கு வேணும்னா எடுத்துக்கோங்க. ஆ கொடுக்குறதா? ஆ முந்நூறுரூவா தான், எடுத்துக்கிறங்க, எடுத்துக்கிறங்க. இந்த கனவா சாப்பிடலாமான்னு பாருங்க நீங்க. வேணான்னா போங்க.
வாழானா
என்னதான் ஓடுது அப்படி?
வாலியில கூட விடுறது இல்லையா?
வால் அள்ளி போட்டா
அது அதெல்லாம் நிக்குதுல.
என்ன இது? கேமரா
இதை பிடிங்க, விடுங்க விடுங்க.
அப்ப என்ன இருக்கு?
கேளுங்க. இருநூறு ரூபா முத்து தூக்கு. இந்த ஐம்பது ரூபா முத்து. சொல்லுங்க, எடுத்து போடுங்க. அதான் சொன்னேன். உங்க பேர் என்ன? செந்தில் தானா? ரெண்டாயிரம் அது. கேளுங்க. நானூறு ரூபா, நானூத்தி ஐம்பது, எண்பது, தொண்ணூறு, ஐநூறு ரூபா, ஐநூறு ரூபா சித்தப்பு, ஐநூறு ரூபா சித்தப்பு. பிடிங்க, வழி விடுங்கம்மா.
சும்மா வேஸ்டா நிற்கிறதெல்லாம் போட்டு கொள்ளுது.
சாக்கு பூரா வரணும் இப்ப. ஆமா, ஐம்பது ரூபா சின்ன தம்பி, ஐம்பது ரூபா சின்ன தம்பி. அப்புறம் பாப்பா எடுங்க. இப்ப கிடைச்சல நூறு ரூபா, உயிர் கிடைச்ச நூறு.
கேப்பா உனக்கு இந்த இடத்த இந்த இடத்த உனக்கு
வடிவேலு கண்ணை எடுங்க கையில. அடுத்த அவர் தான் போடுங்க.
டைம் இன்டர்நேஷ்னல்
இப்போ நாளையில எண்ணூறு ரூபா, எண்ணூத்தி பத்து ரூபா, எண்ணூத்தி பத்து, எண்ணூறு ரூபா, எண்ணூறு ஆளு, எண்ணூறு, எண்ணூறு தேவலாமா?
போச்சு. இப்போதான் மாமா எடுத்து போனான்.
எண்ணூறு, எண்ணூறு நாலு, எண்ணூறு,
நம்ம ஆள் தான் அழுத்துச்சு கண்ணே.
எழுநூத்தம்பது ரூபா ராஜா வியாபாரி எடுங்க. ஆமா இப்போ நண்டியாளா நண்டு நண்டெல்லாம் வராதோட நண்டு முடிஞ்சு வாங்க. சுதாகர் கேளுங்க. ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி பத்து ரூபா, ஆயிரத்தி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி நூறு ரூபா, நூத்தி பத்து ரூபா, ஐம்பது ரூபா, ஆயிரத்தி இரநூறு ரூபா, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி முந்நூறு ரூபா காசி, ஆயிரத்தி முந்நூறு ரூபா காசி. சாக்கு யோ சாக்கில போடுங்க ஐயா.
என்ன உங்களால் பெரிய ஏதாவது தூக்கி போறானே, என்ன கதை?
பாலு
பட்டாசு பால்
இப்போ நண்டியில எண்ணூறு ரூபா, எண்ணூத்தி பத்து ரூபா, ஐம்பது ரூபா, எண்பது, தொண்ணூறு, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி பத்து ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா சித்தப்பு. தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா முத்து.
தொள்ளாயிரம் போடுங்க
நான் போடுங்க தூக்கு. இப்போ தாளந்தரா பெரிய நண்டு திருக்க
மாமா.
நண்டியில முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு ரூபா, நானூறு ரூபா சித்தப்பு. தாளந்தரா நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி அறுபது ரூபா ராஜி. சாக்கு போடுங்க சாக்கு, நூத்தி அறுபது ரூபா ராஜி. சாக்கு யோ சாக்கில போடுங்க சாக்கு. கேளுங்க முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து ரூபா, ஐம்பது ரூபா, எண்பது, தொண்ணூறு ரூபா, நானூறு ரூபா, நானூத்தி பத்து ரூபா, ஐம்பது ரூபா, அறுபது, எழுபது, எண்பது ரூபா, தொண்ணூறு, ஐநூறு ரூபா. அழுங்க பைய காட்டுங்க, பைய காட்டு முடியாது, ஏழை நிற்கிது. இதில் பிடிங்க, இதில் பிடிங்க. இப்போ சாக்கை போடுங்க சாக்கை. இப்போ தாழ்ந்துடா நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி ஐம்பது ரூபா ராஜி. நேதாஜி அடுத்த தான்
தள்ளுங்க தள்ளுங்க, இங்க வாங்க.
நூத்தி ஐம்பது ராஜி.
சும்மா அடிக்கிறானே. நேதாஜி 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 ஆ பாருங்க.
இப்போ நண்டையில கேளுங்க ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி பத்து ரூபா, ஐம்பது ரூபா, நூறு ரூபா, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு ராஜி,
ஓகே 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 ஓகேங்க.
நூறு ரூபா ராஜி.
மெசேஜா போடுற
சாக்கு ஏய் சாக்கில விடுங்க சாக்க இழுத்து போடுங்க சாக்கு மீட்டர்
சொல்லிட்டியா? என்ன உங்களால் நான் நண்டு அப்படி எழுத்து போனேன், என்ன கதை? சரி சரி ஓகே ஓகே.
வந்து என்ன வந்தாலும் தெரியல, இது வந்து மோசடி பண்ணிட்டாங்க. என்ன
இந்த ஐசா இது வேற ஆள்கிட்ட கொடுத்து
ஆத்திரமா வருது எனக்கு. நம்மளுக்கு வர்றவங்கலாம் அங்கிட்டு இங்கிட்டுமா போட்டு போறான். அப்போ வந்து ரூல்ஸ் மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. அவன் அவங்க அவங்க எல்லாம் ஒரு நாலு பேர் போட்டாங்க. அந்த பொண்ணு மீனும் ஒரு நாலு அஞ்சு பேர் எல்லாம் வீடியோ எடுத்து வச்சிருக்காங்க. ஆ ஆமாம் ஆமாம்
ஆமா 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 வந்தேன்.
ஆமாம். ஹலோ வாங்க, ராலு வாராளப்பா, ராலு ரால் ரொம்ப இருக்கு கேளுங்க. எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி அறுபது, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி பத்து, தொள்ளாயிரத்தி இருபது, தொள்ளாயிரத்தி இருபது, தொள்ளாயிரத்தி இருபது, தொள்ளாயிரத்தி இருபது, தொள்ளாயிரத்தி இருபது,
தொள்ளாயிரரூவா.
தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா, தொள்ளாயிரத்தி இருபது, தொள்ளாயிரத்தி இருபது, தொள்ளாயிரத்தி இருபது ரூபா கம்பெனி. உனக்கு வேணும் கம்பெனி கட்டுப்படியான நாங்கள் எடுத்துக்கிடுவோம்.
எந்த கம்பெனிக்கு?
எல்லாம் நம்ம
மன்னாரம் கம்பெனி. ஆ கேளுங்க. ஐநூத்தி ஐம்பது ரூபா, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எண்பது, ஐநூத்தி எண்பது, ஐநூத்தி தொண்ணூறு ரூபா, ஐநூத்தி தொண்ணூறு ரூபா, ஐநூத்தி தொண்ணூறு, ஐநூத்தி தொண்ணூறு ரூபா, ஐநூத்தி தொண்ணூறு ரூபா கம்பெனி.
கொட்டுங்க கம்பெனி.
இதுல போட்டுருவா. ஆ போடு. நண்டு கொஞ்சமாக தான் வந்திருக்கோ. வா, நண்டு கேட்குற ஆளுங்க இவ்வளோ தான் வருது நண்டு, பார்த்து கேட்டுக்கிறங்க. நீங்கள் எதுவும் நண்டு கொண்டு வந்திருக்கீங்களா? எல்லாம் தான் கிடக்கு. மொத்தம் நண்டு இவ்வளோ தானப்பா. ஒரு போட்டுக்கு வந்ததே இவ்வளோ தான். கேளுங்க. நூற்றி ஐம்பது, இரநூறுவா, இரநூத்தி பத்து, இரநூத்தி பத்து, இரநூத்தி பத்து ரூபா, இரநூத்தி இருபது, இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது ரூபா வாங்க.
இரநூத்தி இருபது போடுங்க.
ஆ சரி வாங்க, அந்த பிடிங்க.
சரி வாங்க, பத்து ரூபாயில் ஒன்று கூடுதல்.
ரெண்டு பேர் ஒன்று தானே.
எடுங்க எடுங்க எடுங்க. இரநூத்தி இருபது.
நவீனா பேரு கவி.
அது ரெண்டு பேரும் கேட்கணும், அப்பதான் விலை கூட.
சரி சரி
இந்த கொஞ்சம் நாள் பாருங்க.
கேளுங்க. முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, நானூறு ரூபா, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி முப்பது, நானூத்தி ஐம்பது ரூபா போடுங்க. விடமாட்டே போல் இருக்க. நானூத்தி ஐம்பது ரூபா பாலா.
அங்க வீடியோ பார்த்தோம்னா ரெண்டு கிலோ தெரியுது. ஒரு கிலோ.
ஆஹா.
நீ எல்லாத்தையும் சொல்லு, அந்த ரகசியத்தை எல்லாம் சொல்லிடு.
ஆமாம்.
ஆமா, இது சங்கர்.
வர.
ஆ கேளுங்க. இருநூறு ரூபா, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி இருபது, இருநூத்தி இருபது, இருநூத்தி இருபது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி இருநூத்தி நாற்பது போய்கிட்டு இருக்கு. சாமி வாங்க சாமி, ஐயப்ப சாமி. இருநூத்தி நாற்பது பேர் சொல்லுங்க.
வினோத்.
வினோத். ஆ
அது குண்டா வராம பாருங்க. பேர் இருக்கா இல்லையாங்க?
ராளை பாருங்க. கேளுங்க. நானூத்தி ஐம்பது ரூபா, நானூத்தி அறுபது, நானூத்தி எழுபது, ஐநூறு, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எண்பது, ஐநூத்தி எண்பது, ஐநூத்தி தொண்ணூறு ரூபா, அறநூறு ரூபா, அறநூறுவா பிடிங்கண்ணா. நீங்க பிடிங்க. அறநூறுவா பேர் சொல்லுங்க. சேகர்.
பண்ணலாம், ஜிபே பண்ணலாம், போன் பே பண்ணலாம். அவ்வளவுதானே? என்னப்பா குறைச்சி பேச்சா இருக்கா? சட்ட சிக்கல். சரி, ரைட். அதை உடைக்கிற நம்மளுக்கு வந்து தம்பி எவ்வளோரா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி.